நம்மளுடைய மக்களுக்கு, மாணவர்களுக்கு தேவையான செய்திகள் கிடைச்சிருச்சு. நம்ம அடுத்து உடனடியாக பண்ண வேண்டிய வேலை என்னன்னா, புதியன விரும்ப வேண்டும். புதியன விரும்ப வேண்டும்னா அதை புதுசா சொல்லணும் இல்லையா? அந்த புதுசா சொல்றதுக்கு நம்மோடு இணைந்திருக்கிறார் 35 ஆண்டு கால தமிழ் ஆசிரியர் செந்தமிழ் முரசு புலவர் மு. சந்திரசேகரன் ஐயா அவர்கள். மேலாள் தமிழ் ஆசிரியர், திருவாரூர் தமிழ்ச்சங்க துணைத் தலைவர், பட்டிமன்ற பேச்சாளர், ஆன்மீக பொழிவாளர். இவருடைய பொழிவுகளும் பட்டிமன்ற பேச்சுங்களும் எப்படி இருந்தது அப்படின்னா, தமிழகத்துல, இந்தியாவில தரத்தில் இருக்கும் பங்களை அவங்களோடு மிக சிறந்த பயணத்தை மேற்கொண்டிருக்கிறார். தொடர்ந்து அவருடைய பொழிவுகளை வழங்கி கொண்டிருக்கிறார். ஆசிரியர் இயக்கத்தில் மாநில மாவட்ட பொறுப்புகளில் இருந்திருக்கிறார். பல்வேறு விதமான போராட்டங்களில் செயல்பட்டு நிறைய வேண்டுதல்கள் எல்லாமே நிறைவேற காரணமாக இருந்திருக்கிறார். தமிழகத்தில் முன்னணி பேச்சாளர்கள் ஒருவராக வலம் வரும் அவர்களோடு பயணிக்கும் செந்தமிழ் முரசு புலவர் மு. சந்திரசேகரன் ஐயா அவர்களை புதியன விரும்பு என்ற தலைப்பில் இந்த தொடக்க உரையாக இந்த 4வது உலக அமைதி மாநாட்டில் பேச அன்போடு அழைக்கிறேன். உங்களுடைய நேரத்திற்கு நன்றி ஐயா.
பேரன்பிற்கும் பெருமதிப்பிற்கும் உரிய திருமலைவாசன், திருப்பத்தூர் வாஹித், ஜெயந்தி சீனிவாசன் உள்ளிட்ட அவையை கனிவோடு வணங்கி மகிழ்கிறேன். இதுக்கு முன்னாடி அம்மா ஜெயந்தி சீனிவாசன் அவர்கள் அழகான செய்திகளை அடுக்கடுக்காக சொன்னாங்க. மகிழ்ச்சியா இருந்துச்சு. நம்முடைய நண்பர் டாக்டர் திருமலைவாசன் சின்ன பிள்ளைகளுக்கு செய்தி சொல்லணும்னார். இங்க பார்த்தா ஒரு சின்ன பிள்ளைய காணும், எல்லாம் இருக்கிறதெல்லாம் சின்ன பிள்ளையா இருந்தவங்களா இருக்காங்க, முன்னாள் சின்ன பிள்ளைகள். இருந்தாலும் புதியன விரும்புங்கிற தலைப்புல என்னிடத்துல பேச வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். புதியன விரும்பு மகாகவி பாரதியினுடைய தொடர். புதியன விரும்புன்னு சொன்னா பழையன வெறுப்புன்னு தானே அர்த்தம். பழைய செய்திகளை வெறுத்துருன்னு தான் அர்த்தம். மகாகவி அப்படி சொல்லியிருப்பாரா? எல்லாத்தையும் வெறுக்க சொல்ல மாட்டார். புதிய செய்திகளை நாம் விரும்பணும். ஏன் விரும்பணும்? பழசாவே இருந்தா என்ன அப்படின்னா, பழசு சில விஷயங்கள்ல சில நேரங்கள்ல தொல்லை கொடுத்துடணும். ஒரு வீட்டுல திதி நடக்குது, தவசம், முன்னோர்களுக்கு திதி கொடுக்குறாங்க. புரோகிதர் வந்துட்டார், ஐயர் வந்துட்டாரு, வந்து உட்கார்ந்து ஆயத்த பணிகளை தொடங்குறாரு. அந்த வீட்டுல ஒரு பூனை ஒண்ணு குறுக்க குறுக்க ஓடுது. இந்த ஐயருக்கு அருவருப்பா இருக்கு. பூனையை சில பேர் தான் விரும்புவாங்க, சில பேர் வெறுப்பா பார்ப்பாங்க. வீட்டுல இருக்கவங்க சொன்னாங்க, டேய் அவர் தான் அதை அருவருப்பா பாக்குறாருல, அந்த கூடையை போட்டு கவுத்து வைடா அப்படின்னாங்க. இந்த ஐயர் உட்கார்ந்துருக்காருல, அவருக்கு முன்னாடி கூடையை போட்டு கவுத்து வச்சாச்சு.
புரோகிதர் தன்னுடைய வேலைகள்லாம் முடிச்சாரு, வீட்டுக்கு போயிட்டார். அடுத்த வருஷம் இதே மாதிரி, டேய் ஐயர் வரப்போறாரு, அந்த பூனையை பிடிச்சி கவுத்து போடுன்னாங்க. ஐயர் உட்கார்ந்துருக்க நேரு தப்புல பிடிச்சி போன வருஷம் கவுத்து போட்டானா, இந்த பையன் என்ன பண்ணா அதே மாதிரி இந்த வருஷம் கவுத்து போட்டான். அவர் வந்தாரு, வேலையை முடிச்சுட்டு போயிட்டாரு. மூணாவது வருஷம் அதே மாதிரி கவுத்து வச்சான். அதுக்கு அடுத்த வருஷம் பூனை செத்து போச்சு. பூனை செத்து போச்சுன்னா சாதாரண இருக்கலாம் இல்லை. வீட்டுல இருக்கவங்க சொன்னாங்க, டேய் நம்ம வீட்டுல தவசம் கொடுக்குற போது ஐயருக்கு முன்னால ஒரு பூனையை கவுத்து போடணும், இன்னைக்கு பூனை இல்லை, போய் ஒரு பூனையை கொண்டாடலாம். ஊரு பூரா தேடினான், ஒரு பூனையை கூட்டிட்டு வந்தான், கவுத்து போட்டான். வந்தார், வேலையை முடிச்சுட்டு போயிட்டார். அதுக்கு அடுத்த வருஷம், டேய் பூனையை கொண்டாடான்னு தேடி பார்க்கறான், பூனையே கிடைக்கல. இப்போ என்ன பண்றது? சரி ஒரு கூடையை கவுத்து போடுறான், அதுக்குள்ள பூனை இருக்கிறதா அவன் நினைச்சுக்கோன்னா கவுத்து போட்டான். வந்தாரு, வேலையை முடிச்சுட்டு போயிட்டாரு. இதை சொந்தக்காரன்லாம் வந்தான் பார்த்தான்ல, அவன் என்ன முடிவு பண்ணான், நம்ம குடும்பத்துல இந்த மாதிரி தவசம் கொடுத்தா ஐயருக்கு முன்னால கூடையை கவுத்து போடணும் போல இருக்கு, நம்ம இது வரைக்கும் செய்யாம இருந்துட்டோமடா அப்படின்னுட்டு அடுத்த வருஷத்துல இருந்து அவன் வீட்டுல செய்யற போதெல்லாம் வீட்டுல ஒரு கூடையை கவுத்து போடுற வேலையை வச்சாங்க. இப்ப பூனை இல்லை, ஆனா கூடையை கவுத்து போட்டான். நாலாவட்டத்துல என்னாச்சுன்னா, எங்க ஜாதியில நாங்க தவசம் கொடுக்கணும்னா ஒரு கூடையை கவுத்து போடுறது எங்களுக்கு பழக்கம்னு. இப்படிதான் ஏன் நம்ம கிட்ட பழக்கம் வந்துச்சு. இந்த விஷயங்களை தான் நீ விரும்பாதேன்னாரு மகாகவி. அவரு சொன்ன ஒவ்வொரு வார்த்தையும் லேசானது இல்லை. என்ன சொல்றாரு? ஓடி விளையாடு பாப்பா, கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதே பாப்பா. ஏன் குழந்தையை வையாதேங்கன்னாரு? குழந்தையை வையாதேன்னு சொல்றதுக்கு காரணம் என்ன? யாருக்கிட்ட சொல்றாரு? அந்த சக பிள்ளைகள்கிட்ட சொல்றாரு. ஏன்னா இந்த பிள்ளைகள் மனசுலதான் நஞ்ச விதைச்சு வச்சிருப்போம். இவன் வேற ஜாதிக்காரன், இவன் வேற ஊருக்காரன், இவன் வேற மதத்துக்காரன், இவன் ஏழையானவன், இவன் வேற வர்ணத்தை சேர்ந்த, இப்படியெல்லாம் விதைச்சு வச்சிருந்தோடனே அந்த பிள்ளைக்கு இயற்கையாக வெறுப்பு வளர்ந்துருக்கும். அந்த பிள்ளை எது செஞ்சாலும் இது கோபம் வரும். நீ எந்த பிள்ளையா இருந்தாலும் வையாத, கூடி விளையாடு பாப்பா, ஒரு குழந்தையை வையாதே பாப்பான்னா மனசுக்குள்ள எந்த பிள்ளையையும் வையக்கூடாதுங்கிற உணர்ச்சி வந்துடுறது இல்லை. அதை சின்ன பிள்ளைகள்லயே உருவாக்கணும்னு நினைச்சுதான் புதியன விரும்புனார்.
பாருங்க, அவர் சொல்றது எல்லாமே அர்த்தத்தோட இருக்கும். எத்தி திரியும் அந்த காக்கை, அதனை ஆதரிக்க வேணுமடி பாப்பா. காக்கா தான் எத்தி திரியறதாச்சு இல்ல. ஒரு புள்ள ஒரு முறுக்கு எடுத்துட்டு தெருவுக்கு போக முடியல, குடிட்டு ஓடி போயிடுது. ஒரு பாட்டி வடையை சுட்டு வியாபாரம் பண்ண முடியல, அதை தூக்கிட்டு ஓடி போயிடுது. இப்படி எத்தி தெரியுது இல்ல, அதை போய் நம்ம ஏன் ஆதரிக்கணும்? மகாகவிக்கு என்ன மூளையா இல்லை? நல்லா நீங்க யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், காட்டுல எத்தனையோ பறவைகள் இருக்கும், எத்தனையோ விலங்குகள் இருக்கும். ஆனா காக்கா காட்டுல இருக்காது, நாட்டுக்குள்ளதான் இருக்கும். அது நம்மளோட தான் இருக்கும். ஏன் நம்மளோட இருக்குது? அது அதுக்கு அங்க போக தெரியாது. இது நம்மை அண்டி பிழைக்கக்கூடிய பறவை. அது நாம் அதை ஆதரிக்கணும். அதை ஆதரிக்கலைன்னா அது திருடதான் செய்யும். ராமாயணத்துல ஒரு உண்டு இல்ல, உடையாரும் இல்லை எல்லாரும் இல்லை மாதோ. அந்த நாட்டுல திருட்டே கிடையாது. ஏன்? எல்லாரும் வசதியா இருக்கான், ஏன் திருடுறான்? பிச்சைக்காரனே கிடையாது. ஏன் பிச்சை? எல்லாரும் தான் வசதியா இருக்கானே. அது மாதிரி நாம் அந்த காக்காயை ஆதரிச்சிட்டோம்னா அது திருடாது. அதுக்கு வயிறு ரொப்பி போச்சுன்னா ராத்திரிக்கு வேணும்னு எடுத்துக்கொண்டே வைக்கிற பழக்கம் அதுக்கு கிடையாது. ராத்திரி தேடிக்காது. நம்ம தான் 3 நாளைக்கு வேண்டியது, 3 வருஷத்துக்கு வேண்டியதை சம்பாரிச்சு உள்ள வச்சிருவோம். 3 தலைமுறைக்கும் வச்சிருவோம். 4000 கோடி 5000 கோடி அடிச்சிருக்கான்னு எத்தனை தலைமுறைக்கு ஆனா தெரியல, ஏன் அதை அடிச்சான்னா தெரியல. ஆனா காக்கை அப்படி இருக்கிறது இல்லை. நம்மை அண்டி பிழைக்கக்கூடிய அந்த காக்கையை ஆதரிக்க வேணும்னு சொன்ன பிள்ளைகளுக்கு சொல்றது அத்தனையுமே யதார்த்தமான உண்மைகளை சொல்லுவார். அதனாலதான் அவர் புதியன விரும்புன்னார். இந்த பூனை இருக்கு பாருங்க, சாதாரண விஷயம் இல்லை அது. நெப்போலியன் இருக்கார்ல, உலகத்திலே மிகப்பெரிய வீரன். அவன் அப்படி போர்க்களத்துக்கு போனான்னா, ஒரு ஆள் போனான்னா 40,000 வீரர்களுக்கு சமம். அவனை ஜெயிக்க யாராலையும் முடியாது. அவனை எப்படா ஜெயிக்கிறதுன்னு பார்த்தான். எதிரி என்ன பண்ணா, போர்க்களத்துல வந்து நிக்கிற போது ஒரு 40 பூனையை அவுத்து விட்டான் உள்ள. அது பூனையை பார்த்தோன்னா ஆடி போட்டான். விட விடன்னு ஆடினான், தோத்து போயிட்டான், அவனை கொண்டு விட்டான். அப்ப ஏன் அவனுக்கு அது உளவியல் ரீதியா அதை கேட்கிறப்பதான் தெரியுது, சின்ன பிள்ளையில அந்த பூனை வந்து அவனை ஏதோ பண்ணியிருக்கு, சுரண்டி இருக்கு. அதுல ஏற்பட்ட வெறுப்பு, அதுல ஏற்பட்ட பயம் பெரிய வீரனா போனாலும் இருக்கு. அதனால சின்ன பிள்ளையா இருக்கிற போது நல்ல சிந்தனைகள், நல்ல எண்ணங்கள், நல்ல உணர்வுகள் இதனை ஊட்டி வளர்த்துட்டோம்னா அந்த பிள்ளைகள் நல்ல பிள்ளைகளாக வளரும். எந்த பிள்ளைகளை சரியா நாம் வளர்க்கலையோ அந்த பிள்ளைகள் சரியா வளராது. நான் வகுப்புல பாடம் நடத்திட்டு இருக்கிற போது பசங்க எப்படி சிந்திக்கிறானுங்கிறதுக்கு சொல்றேன். என்ன சொல்றான், அர்த்தநாரீஸ்வரரை நடத்துறேன்.
ஒரு பக்கம் ஆண் சிவபெருமான், இன்னும் மறுபக்கத்துல பெண்ணுக்கு இடம் கொடுத்துட்டாரு அப்படின்னு நான் நடத்துறேன். அவன் கேட்கிறான், ஒரு பக்கம் ஆண் கொடுத்துட்டாரு, அந்த அடுத்த பாதி ஆண் எங்கன்னு கேட்கறான். வயலுக்கு சிந்திக்க தெரியுதா இல்லையா? பெண் இந்த பக்கம் இருக்கு, நீங்களே இன்னொரு பாதி பெண் எங்க? கைட்டி வச்சிருக்காங்களா? எடுத்துட்டு வந்த அப்புறம் தேவைப்படுறவங்க மாட்டிக்குவாங்களா? இல்ல, அவன் நல்லா சிந்திக்கிறான். அப்போ சிந்திக்கக்கூடிய அந்த திறன் உள்ளவனை நாம் செழுமைப்படுத்த வேண்டியது, செதுக்க வேண்டிய கடமை யார்கிட்ட இருக்கு? ஆசிரியர்கிட்ட இருக்கு, பெற்றோர்கிட்ட இருக்கு. எதை சொன்னாலும் சொல்லுவான். நம்ம சண்முடையிலேயே தான் அழகா ஒன்று சொல்லுவாரு. நான் வகுப்புல பாடம் நடத்திட்டு இருந்தேன். அசுரர்கள் என்ன பண்ணா, பூமியை பாயா சுட்டிக்கிட்டு கடல்ல போய் ஒளிஞ்சுக்கிட்டான். அப்புறம் திருமால் வந்து கடல்ல வந்து அவரை காப்பாத்தி அசுரர்களை கொன்னு மக்களை காப்பாத்திட்டாருன்னு நான் நடத்திட்டு இருக்கேன். ஏன் ஆசிரியரே எனக்கு நடத்தினாரு நான் கேட்டேன். நானும் பல வருஷமா நடத்திட்டு இருக்கேன். ஒரு பய ஒரு கேள்வி கேட்டதில்லை. ஒரு பய எழுந்திரிச்சு கேட்டான், ஐயா பூமியை பாயா சுருட்டினார்களே, எங்க நின்றுட்டு சுருட்டினான்னு கேட்டான். இப்ப பாயில படுத்திருக்கோம், சுருட்டணும்னா தரையில நின்று பாய சுருட்டணும். இவன் பூமிக்குள்ளே நின்றுட்டு பூமியை சுத்தினான்னா எங்க நின்றுட்டு சுத்தினான்னு கேட்டான்னு. இதுக்கு என்ன பதில் சொல்லுவீங்க? அப்போ அவனுக்கு சிந்தனை நல்லா வருது, அறிவுபூர்வமா சிந்திக்கிறான். சிந்திக்கிற அவனை நாம் நெறிப்படுத்த வேண்டிய கடமை. இந்த புதியன விரும்பு அப்படின்னா புதுசா எது இருக்கு, எதை விரும்புறது அப்படின்னா, அது காமராஜருடைய வாழ்க்கையை பார்த்தோம்னா தான் நமக்கு பல உண்மைகள் புரியும். நாகர்கோவில் பக்கத்துல நீங்க இன்னைக்கு போய் பார்க்கலாம், தொட்டில் பாலம்னு ஒரு பாலம் இருக்கு. தொட்டில் பாலம் அது என்னது அப்படின்னா, ஒரு மலைக்கும் இன்னொரு மலைக்கும் இடையில ஒரு பாலம் போகுது, அதுல தண்ணி போகுது. ஒரு பக்கம் நடந்து போகலாம், ஒரு பக்கம் பாலம் இருக்கு, அதுல தண்ணி நிறைய போயிட்டு பார்த்துக்கிட்டு இன்னைக்கும் பார்க்கலாம். எப்படி அது வந்துச்சு அப்படின்னா, ஒரு நாள் நாகர்கோவில் பக்கம் அவர் போறாரு. போற போது ஒரு மலைப்பகுதியில மக்கள் வளமா இருக்காங்க, நாடு செழிப்பா இருக்கு. அதே அந்த பகுதியில பாத்தீங்கன்னா, விளவங்கோடுன்னு நினைக்கிறேன், அந்த பக்கத்துல பாத்தீங்கன்னா ஒரே வறட்சியா இருக்கு. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, இந்த பக்கம் தண்ணீர் நிறைய இருக்கு, அபரிமிதமா இருக்கு, இது செழிப்பா இருக்கு. அந்த பக்கம் தண்ணியே இல்லை. அப்போ இவன்கிட்ட உபரியா இருக்கிற தண்ணி அவன்கிட்ட கொடுத்தா அவனும் வளமாயிடுவான்ல. அதை நினைச்சு பாக்குறாரு அவரு. உடனே அதிகாரிகளை கூப்பிடுறாரு, இந்த தண்ணிய அந்த பக்கம் கொண்டுகிட்டு போகணும், அதுக்கு என்ன யோசனை சொல்லுங்கிறார். அதிகாரிகள் சிரிக்கிறாங்க. என்ன சொல்றான், இது மலையில இருக்க தண்ணி, இந்த மலையில இருந்து அந்த மலைக்கு எப்படி கொண்டு போறதுன்னு. இதுக்கிடையில படிச்சவங்களாம் IAS.
மிகப்பெரிய படிப்பெல்லாம் படிச்சவங்க. முடியாதுன்னு உடனே காமராஜர் சொல்றாரு, ஏன் முடியாது, இதுக்கு அதுக்கு ஒரு பாலம் போடுங்க. 32 தூணு வச்சு ஒரு பாலம் போட்டிருக்காங்க. பாலம் போட்டு இங்க இருக்கிற உபரி தண்ணிய அது வழியா அந்த ஊருக்கு அனுப்புனாரு. அனுப்புனாங்க. அந்த ஊரும் வளமா இருக்கு இன்னைக்கு. காலங்காலமா சிந்திச்சு பார்க்காத அந்த சிந்தனையை இவருக்கு எப்படி வந்துச்சு அப்படின்னா, இவர் மக்களை நேசித்த தலைவர், மக்கள் தலைவர். இவர் மக்களுக்கு என்ன செய்யணும்னு யோசிச்சார். அப்ப தோணுச்சு, அந்த பிள்ளைகளுக்கு அப்படிப்பட்ட சிந்தனைகளை நாம் வளர்த்து கொடுத்தோம்னா அந்த பிள்ளைகள் சுயமாக சிந்திக்க, முறையாக சிந்திக்க ஆரம்பிச்சாங்கன்னா நாட்டுக்கு நல்லது செய்ய முடியும். நீங்க மறைக்கப்பட்ட விடுதலை போராட்ட வீரர்கள்னு காரை பாரதி தங்கள் தமிழ்ச்சங்கத்தினுடைய தலைவி பேசிட்டு இருக்காங்க தினந்தோறும். ஜெய்ஹிந்த் செண்பகராமன் ஒரு ஆள் 8வது படிக்கிற போது சுதந்திர போராட்டத்துல ஈடுபடுறார். அவர் ஜெர்மனுக்கு போறார். அங்க போய் ஹிட்லரோட போராடி ஹிட்லரை மன்னிப்பு கேட்க வைக்கிறார். முடியுமா? அப்படிப்பட்ட வீரம் அவர் மனசுக்குள்ள எப்படி வந்துச்சு? 13 வயசுக்குள்ளேயே அந்த வீரத்தை, அந்த செழுமையை விதைச்சது யார் அப்படின்னா, ஜெர்மன்ல இருந்து வந்த ஒரு விஞ்ஞானி. இவருடைய திறமையை பார்த்து, இவருடைய ஆற்றலை பார்த்து, இவருடைய வேகத்தை பார்த்து இவன் தான் சரியான ஆளாக இருக்க முடியும்னு முடிவெடுக்கிறார். இப்போ சிறு வயதிலேயே நாம் சரியாக செதுக்கணும்னா வெற்றி பெற அவர் அப்படிப்பட்ட மனிதராக இருந்ததுனாலதான் இந்தியா சுதந்திரம் அடைவதற்கு முன்னாலேயே சுதந்திர இந்தியாவை ஆப்கானிஸ்தானத்தில் உருவாக்குறார். இந்தியா சுதந்திரம் அடைஞ்சிடுச்சுன்னு பிரகடனப்படுத்துறார். அங்க அமைச்சரவை உருவாக்குறார். பிரதம மந்திரில இருந்து அத்தனை பேரையும் உருவாக்குறார். இது எதுக்கு உங்களுக்கு சொல்ல வர்றேன்னா, சிறு பிள்ளைகளிடத்துல நல்ல உணர்வுகளை நாம் ஊட்டிட்டோம்னா அவர்கள் மிகப்பெரிய ஆற்றலுள்ள மனிதராக வருவாருங்கிறதுக்கு ஜெய்ஹிந்த் செண்பகராமன் உதாரணம் இல்லையா? அதே மாதிரி நம்ம வஉசி எப்படிப்பட்டவர்? மிக பெரும் பணக்காரர். போரல் மில்லில் போராட்டம் வர்ற போது அந்த ஊழியர்கள் அத்தனை பேருக்கும் 10 நாளைக்கு வச்சு சாப்பாடு போடுறாரு. அவ்வளவு திறமை உள்ளவர். அவர் இந்திய விடுதலைக்காக களத்துல இறங்கி போராடுறார் அப்படின்னா சமூக அக்கறை அவர் சின்ன வயதிலேயே அவங்க வீட்டுல விதைக்கப்பட்டது. பிறருக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற உணர்வுகள் ஊட்டப்பட்டது. அவங்க வீட்டுல தினந்தோறும் 40 பேர் சாப்பிடுவாங்க. அதை பார்க்கிற போது அந்த பிள்ளைக்கு எப்படி இருக்கும் இல்லையா?
அதே போல உணர்வுகளை நாம் சின்ன பிள்ளைகளுக்கு நாம் வளர்த்துட்டோம்னு சொன்னா, இப்ப நெப்போலியனை பத்தி சொல்ற போது ஒண்ணு சொல்லுவாங்க, நெப்போலியன் விருந்துன்னு ஒன்னே வரலாறுல பெருசு. நெப்போலியன் விருந்து அது என்ன அப்படின்னா, அவரு ஒரு விருந்து கொடுக்குறாரு, எல்லாரையும் கூப்பிடுறாரு. மத்தியானம் 12 மணிக்கு விருந்து அப்படின்னு அந்த பகுதியில் இருக்க மிக பெரும் மனிதர்களுக்கெல்லாம் சொல்றாரு. எல்லாரும் என்ன பண்றான், என்ன 12 மணினா கரெக்டா 12 மணிக்கு போய் நிக்கணும், எப்படியும் 12:30 மணி 1 மணி ஆகும், பார்த்து போன்னுட்டு 12:10க்கு 12, 12:15க்கு இப்படி வரிசையா வர்றாங்க. இவர் என்ன பண்றாரு, 12 மணிக்கு மேஜையில உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்காரு. நிதானமா சாப்பிட்டு எல்லாரும் வந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. இவரெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்புறம் விருந்து முடிஞ்சு போச்சு, எல்லாரும் வீட்டுக்கு போங்காங்க. ஒருத்தருக்கு ஒன்றும் புரியல, என்னங்க அது, நான் சாப்பிட்றது எத்தனை மணிக்கு வர சொன்னேன்? 12 மணிக்கு வர சொன்னேன், இப்போ நீ எத்தனை மணிக்கு வந்திருக்க? அதனால சாப்பாடு கிடையாது போ. நெப்போலியன் விருந்துங்கிறத வரலாறு ஒரு முக்கியமா சொல்லுவாங்க. என்னன்னா, சின்ன பிள்ளைகளிடத்துல ஒழுங்கு இருக்கணும், நேர்மை இருக்கணும். இருந்துச்சுன்னா அவன் ஒரு ஊர்ல ஒரு செய்தி ஒன்று படித்தேன். ஒரு நகராட்சி பள்ளிக்கூடம், அந்த பள்ளிக்கூடத்தோட ரிசல்ட் குறையுது, என்ன பண்றதுன்னு புரியல. அந்த முனிசிபல் கமிஷனரு, இங்க சேர்மன் எல்லாருமா சேர்ந்து அந்த பள்ளிக்கூடத்துல ஒரு நல்ல ஆசிரியர் இருக்காரு, அவரை கூப்பிட்டு நீங்க இந்த பள்ளிக்கு தலைமை ஆசிரியர் வந்துருங்க, ரிசல்ட் எப்படியா மேம்படுத்தி கொடுங்க அப்படின்னு சொல்றாரு. அவருக்கு ஒரே ஒரு கண்டிஷன் போட்டார், நான் எது செஞ்சாலும் நீங்க யாரும் தலையிடக்கூடாது, ஒரு வருஷத்துக்கு நான் என்ன வேலை செஞ்சாலும் நீங்க தலையிடக்கூடாது, இருந்தா நான் எடுத்துக்கிறேன். எடுத்துக்கிறேன். சார்ஜ் எடுத்த அன்னைக்கு மறுநாள் என்ன பண்ணாரு, காலையில 9:45க்கு கேட்ல போனாரு, கேட்டை பூட்டிட்டு வந்துட்டாரு. 10 மணிக்குள்ள பள்ளிக்கூடத்துக்குள்ள இருக்கணும்ல, நீ 9:45க்கு வந்திருக்கணும், வராத முறை வெளியில இருந்து அப்படின்ட்டாரு. பார்த்தா கிட்டத்தட்ட பாதி வாத்தியார் வெளில நிற்கிறாங்க. எல்லாரும் கோஷமெல்லாம் போட்டு பார்க்குறாங்க. 10ன்னா 10க்கு உள்ள இருக்கணும், வகுப்புனா வகுப்பா நான் சரியா நடத்தணும் அப்படின்னு கண்டிஷன் போட்டாரு. அந்த வருஷம் ரிசல்ட் 90% வந்துச்சான். எப்படி? காரணம் என்ன அப்படின்னா, அவனவன ஒழுங்கா வேலை செய்ய வச்சுட்டா அந்தந்த வேலை அதாவது தன்னால நடக்கும். அதுதானே உண்மை. யாரையும் வகுப்புல போய் நீ பாடம் நடத்துன்னு சொல்லல, அவனை போய் தூண்டல, படிடான்னு சொல்லல. அவங்கவுங்க அவங்கவுங்க வேலை, அந்த வேலையை செய்ய வைப்பதற்கு ஒழுங்கு வரணும். அந்த ஒழுங்கு எப்ப வரும் அப்படின்னா, அவன் சிறு பிள்ளையாக இருக்கிற போதே அவனுக்கு வரணும். இல்லைன்னா அவனுக்கு பெரிய பிள்ளையா போக போக அவன் என்ன பண்ணான், நெப்போலியனுக்கு சின்ன பிள்ளையில பூனை என்ன எப்படி பயமுறுத்துச்சோ கடைசி வரைக்கும் அந்த பயம் அவன்கிட்ட இருந்தது மாதிரி சின்ன பிள்ளை இடத்துல அவன்கிட்ட ஒழுங்கு இருந்துருச்சுன்னா பெரிய பிள்ளையா போற போதும் அவனிடத்துல ஒழுங்கு சரியாக இருக்கும். இல்லைன்னா அவனிடத்துல ஒழுங்கு இருக்காது.
அது இப்போ ஒரு எழுத்தாளர் ஆகணும்னு ஆசைப்படுறான் ஒரு பையன். எப்படி எழுத்தாளர் ஆகுறது? நிறைய படிக்கணும். ஒவ்வொரு எழுத்தாளரும் எப்படி எழுதியிருக்காங்கிறத படிக்கணும். இப்போ நாவல் எழுதணும்னு ஆசைப்பட்டான்னா ஜெயகாந்தனுடைய நாவலையும் படிக்கணும், சரித்திர நாவல் சாண்டில்யன் எழுதினையும் படிக்கணும். இவர் எப்படி கதையை கொண்டு போறார், அவர் இந்த மாதிரி சிந்திக்க ஆரம்பிச்சான்னா அவனால கதை எழுத முடியும். எழுத்தாளர்கள் ஆனது பூரா எல்லாருமே அப்படித்தான். நல்ல படிப்பாளிகள் தான் எழுத்தாளர்களாக இருக்காங்க. ஒரு நல்ல கவிஞன் ஆகணும் அவன் ஆசைப்படுறான். எப்படி கவிஞன் ஆக முடியும்? சும்மா உட்கார்ந்தா கவிஞன் ஆக முடியாது. நிறைய கவிதைகளை படிக்கணும். ஒரு செய்தியை எப்படி எப்படி சொல்றான் அப்படிங்கிற யோசிச்சு பார்க்கணும். பாருங்க, ஒருத்தர் ஒரு கவிதை எழுதியிருந்தாரு. வையை ஆற்றில் கள்ளழகர், காவிரி ஆற்றில் ரங்கநாதர், திருவையாற்றில் பஞ்சநதீஸ்வரர், நட்டாற்றில் ஜனங்கள். கடவுளுக்கெல்லாம் ஒரு ஆறு இருக்கு, மனுஷனுக்கு என்ன இருக்கு? அவன் நட்டாத்துல நிக்கிறான். நிற்கிறதுல என்ன செய்ய போறான்னு தெரியும் இல்ல? என்ன மாதிரி அப்ப சமூகத்தை சிந்தனை வருது அவனுக்கு. அவன் சின்ன பையன் தான் எழுதுனது. ஒருத்தன் எழுதுறான், ரோஜா மலரே நீயும் ஏன் அழுகிறாய்? ஒரு பொண்ணு பேசுற மாதிரி. காலையில எழுந்திரிச்சு தெருவுல தண்ணி தெளிக்க வர்றா, பனித்துளி பட்டு ரோஜா மலர்ல முட்டு முட்டா இருக்கிறது ஒரு சொட்டா சொட்டுது. அதை பார்த்துட்டு அந்த பொண்ணு கேட்கிறா, ரோஜா மலரே நீயும் ஏன் அழுகிறாய்? வண்டுகள் தேனெடுக்க வரதட்சணை கேட்டதுவோ? வண்டுகள் தேனெடுக்க வரதட்சணை கேட்டது. நேற்றைக்கு தான் ஒரு பையன் வந்து பொண்ணு கேட்டுவிட்டு வரதட்சணை சரியில்லைன்னு விட்டுட்டு விட்டான். அந்த ஏக்கம் மனசுக்குள்ள இருக்கு. அவ சொல்றா, வண்டுகள் தேனெடுக்க வரதட்சணை கேட்டதுவோ அப்படின்னு எழுதுறான். இப்போ ஒரு கவிஞன் ஆகணும்னா நிறைய கவிதைகளை படிக்கணும். படிக்கிற போது அவனுக்கு கவித்துவம் தன்னால வரும். அதுவும் பாரதி பாட்டு, பாவேந்தர் பாட்டு, சுரதாவனுடைய பாட்டு, இதெல்லாம் மனப்பாடம் பண்ணிட்டான்னா கவிதை தன்னால வந்து கொட்டும். தங்கம் சாயிராம் இருக்காங்களே, பாரதியார் பாட்டை பாடுவாங்க. பாடுற போதே கடைசியில 4 வரி இவங்க சொந்த சரக்கு சேர்த்துருவாங்க. பாரதி இருந்தானாலே ஆடி போடுவான். பாவேந்தர் சினிமாவுக்கு ஒரு பாட்டை எழுதியிருந்தாரு. அந்த பாட்டுல ஒரு வரியை மாத்தி விட்டாரு டைரக்டர். பாவேந்தர் கோவம் வந்துருச்சு. என் பாட்டு உன் படத்துல இருக்கக்கூடாது, உன் பணத்தை நான் திருப்பி கொடுத்துட்றேன், என் வரியை மாத்துறதுக்கு நீ யாருறான் பாரு. பாரதியார் இல்லைங்கிற தைரியத்துல தங்கம் சாயிராம் இஷ்டத்துக்கு மாத்தி விட்டுருவாங்க. ஒரு தைரியம் தான், அவர் இல்லையேங்கிற தைரியம். ஆனா மாத்துற போதும் அதுல இருக்கக்கூடிய சுவை குன்றாது இல்லை. இவங்க ஒரு தனிச்சுவையை கொடுப்பாங்க கொண்டாங்க. அதான் அப்போ உள்ளத்துக்குள்ள கவித்துவம் இருக்கிற பொழுது கவிதை தன்னால வரும். சின்ன பிள்ளைகளுக்கு படைப்பூக்கம் வரணும். படைப்பு எதுல வரலாம்? கலைங்கிறது ஏதோ புத்தகம் எழுதுறது மட்டும் இல்லை, நடிப்பும் ஒரு கலை.
அந்த நடிப்பு கலையை வளர்த்துக்கணும்னா அவன் எப்படியெல்லாம் நடிக்கணுங்கிறதெல்லாம் யோசிச்சு பார்க்கணும். என்ன பண்றான், பசுமாடு வேஷம் போட்டு நடிக்கிறான், பிரமாதமா நடிச்சுட்டான். எல்லாரும் அவனுக்கு பரிசு கொடுக்குறாங்க. எல்லாத்தையும் வாங்கிட்டு அவன் சொன்னான், நீங்க எல்லாரும் பரிசு கொடுத்தீங்க, ஆனா இதை விட எனக்கு ஒரு பெரிய பரிசு என்னன்னா அப்படின்னு சொல்லி சின்னோடு கல் எடுத்து கொடுக்குறான். என்ன ஏன் இதை போய் அவனுக்கு பெரிய பரிசுங்கிற? ஒண்ணும் இல்லை, நீங்க நடிப்பெல்லாம் நீங்க பார்த்தீங்க. ஒரே ஒரு பையன் என்ன பண்ணா, பின்னாடி நின்றுட்டு மாடு எப்போதும் பார்த்தீங்கன்னா ஒரு சிலுப்பு சிலுக்கும், ஒரு ஏரியா மட்டுமே சிலிர்க்கும். நான் அது மாதிரி பின்பக்கத்துல சிலிர்த்து காட்டினேன், அவன் ஆஹா அப்படின்னு ஒரு கள்ளத்துக்கு போட்டான். அவன் தான் உண்மையான ரசிகன். நீங்கெல்லாம் ஒப்புக்காக எனக்கு கொடுக்கணுமேனு கொடுக்குறீங்க, அவன் தான் என்னை உண்மையா முழுசா ரசிச்சு பார்த்தாங்க. அப்ப அவனாலதானே சிறந்த நடிகனா வர முடியும். அதாவது ஒரு பையன் நல்லவனாக அறச்சிந்தனையோடு வளரணும்னா அவன் பெற்றோர்கள் தான் காரணம். சின்ன பிள்ளையில அறத்தை சொல்லி கொடுத்து வளர்க்கணும். இது நல்லது, இது கெடுதல், இது செய்யக்கூடாது. ஜெயமோகன் ஒரு அறம்னு ஒரு கதை புத்தகம் எழுதியிருக்கார். அதுல நீங்க பாத்தீங்கன்னா சோத்து கணக்குன்னு ஒரு கதை வரும். ஏன் மணி ஆயிடுச்சுன்னா சொல்லுங்க, நான் பாட்டுக்கு ஏதாவது பேசிட்டே இருக்க போறேன்.
ஐயா. நீங்க நிறைவு செய்யலாம் ஐயா. அப்படியே உங்களுடைய நல்ல சிறப்பா இருந்தது ஐயா.
சார்
ஆமா ஆமா, நன்றி ஐயா.
மகிழ்ச்சி. அவரு
ரொம்ப நீங்க அப்படி நீங்க பேசி நிறைவு செய்யலாம் ஐயா. அடுத்த உரையாளர்.
சோத்து கணக்குன்னு ஒரு கதை. அதுல அவன் என்ன பண்றான், சாப்பிட்றான், இலவசமாவே அந்த ஆள் போட்டுக்கிட்டே இருக்கான். என்கிட்ட காசு இல்லை. ஒரு நேரம் காசு வந்தோடனே கொண்டு போய் பணத்தை கொடுத்து கணக்கை முடிக்கிறான், சோத்து கணக்குன்னு முடியும். இதெல்லாம் நாம் படிக்கிற பொழுதுதான் கதை சிறுகதை இப்படிதான் எழுத முடியுமோன்னு அவனுக்கு தெரியும். ஆக பிள்ளைகளை நாம் சரியாக வளர்க்கணும் வேண்டும் என்று சொன்னால் பெற்றோர்கள் அவனுக்கு அறம் சொல்லி வளர்க்கணும், ஆசிரியர்கள் அவனுக்கு திறம் சொல்லி வளர்க்கணும், திறமையை அவனுக்கு எடுத்துக்காட்டி வளர்க்கணும். வளர்த்துட்டால் எதிர்காலத்தில் நாடு போற்றும் நல்ல மனிதர்களாக, திறமை உள்ள மனிதர்களாக, இந்த நாட்டுக்கு தொண்டு செய்யக்கூடிய நல்ல உள்ளம் படைத்தவர்களாக இருப்பார்கள் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சிறப்பு சிறப்பு ஐயா. செந்தமிழ் முரசுக்கான நடையை இன்று கண்டோம் ஐயா. ரொம்ப மகிழ்ச்சி. ரொம்ப அழகான நடை, அழகான நடை. நீங்க சொல்ற கதையும் பேச்சும் கூட ஒரு நல்ல நடை கேட்க தூண்டிக் கொண்டே இருக்கிறது ஐயா. அந்த பொருள் ரெண்டாவதா பார்க்க தோணுது. உங்களுடைய நடை, உங்களுடைய குரல், அந்த பாவனை அதெல்லாமே மிகவும் சிறப்பாக இருக்கிறது. புதியன விரும்பு என்றால் பழையன கழித்தல் ஆகாதுன்னு சொல்லி அந்த பூனை கதை, நெப்போலியன் விருந்து முதலான கதைகளை சொல்லி சிந்தனை ஓங்க வேண்டும், சிந்தனை மாற்றம், செயல் மாற்றம், செயல் மாற்றம், விளைவு மாற்றம்னு அந்த ஒரு காமராஜர் சிந்தனை எப்படி ஒரு மிகப்பெரிய பிரச்சனையை தீர்த்துன்னு எடுத்துக்காட்டி சொல்லி குழந்தைகளுக்கு நாம் கொடுக்க வேண்டியது நேர்மை, ஒழுங்கு, நல் உணர்வு அப்படிதான் அதான் கொடுக்கணும். அவர்கள்ட்ட ஏற்கனவே நல்ல சிந்தனை இருக்கிறது, அதை நாம் சரியாக நெறிப்படுத்த வேண்டும். ஆக்கத்தில் வர வேண்டுமானால் ஆக்கங்களை வாசிக்க வேண்டும். படிப்பிலிருந்து படைப்பாளியாக மாற்பது பல படைப்புகளை பார்க்க வேண்டும்னு குழந்தைகளுக்கு புதியன விரும்பு என்ற தலைப்புல கதையோடு நல்ல செயல்களை, நல்ல சிந்தனையை விதைத்திருக்கிறீர்கள். சந்திரசேகரன் ஐயாவிற்கு, காரை பாரதிக்கு சிறப்பு நன்றி. மகிழ்ச்சி, மகிழ்ச்சி ஐயா. அடுத்த உரையாளர் காத்துக்கிட்டு இருக்காங்க. இருந்தாலும் ஒரே ஒரு நிமிடம் மட்டும் சார்லஸ் ஐயா கிட்ட கடன் வாங்கி வாகித்தை ஆக்கு தரேன். ஐயா, ஒரு நிமிடம் இந்த நிகழ்ச்சிக்கான பின்னூட்டம் நீங்க கொடுக்கலாம் ஐயா.
மிகச்சிறப்பு, மிகச்சிறப்பு ஐயா. அதாவது குழந்தைகள் தினம் கொண்டாடுகிறோம். குழந்தைகளை எப்பொழுது கொண்டாட போகிறீர்கள் என்ற கேள்விக்கு இன்று விடை கிடைக்கிறது. குழந்தைகளை நம்ம கொண்டாடி கொண்டிருக்கிறோம். மிகச்சிறப்பு. அதாவது இந்த மகாகவி பாரதியினுடைய அந்த வாசகம், ஆடுவோமே பல்லு பாடுவோமே அப்படிங்கிறது. ஆனா அடுத்து ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்பதை விட குழந்தைகளுக்கு ஆனந்த சுதந்திரம் கொடுத்து விட்டோம் என்று அப்படின்னு அந்த வரியை நம்ம இப்பொழுது மாற்றிக்கொண்டு குழந்தைகளுக்கு நம்ம வந்து கொடுக்க வேண்டும் எல்லாமே. குழந்தைகளை அதாவது கொண்டாடு கொண்டாடு என்பதற்கு முன்னால குழந்தைகளை நல்வழிப்படுத்தி நெறிப்படுத்தி விட்டு குழந்தைகளை கொண்டு ஆடு அப்படின்னு நமக்கு சொல்ற மாதிரி இருக்கு.
ஆடு.
ஆமா, அந்த குழந்தைகளை ஒரு நெறியாக கொண்டு அதற்கப்புறம் நீ ஆடு என்று. ஆனால் இருவருடைய பேச்சுமே மிக சிறப்பாக இருந்தது. அம்மா அவர்களுடைய பேச்சுல எனக்கு பிடித்த அந்த ஐ என்பதற்கு ஐக்கியம்னு சொல்லியும், அடுத்து ஓ என்பதற்கு ஒற்றுமை என்றும், இரண்டுமே ஒற்றுமையை பலப்படுத்தி அவங்க சொன்ன விதம் வந்து மிக அருமை. அதாவது கிட்டத்தட்ட குழந்தைகளுக்கு மற்றும் ஒரு உயிர் கொடுத்தது போல இருந்தது. அந்த உயிரெழுத்துக்களை வைத்து சொன்னது ஒரு புத்துயிர் கொடுத்தது போல இருந்தது எல்லாம். சந்திரசேகர் ஐயா சொல்றதுல நான் எப்படி நினைக்கிறேன்னா, இந்த ஐயா பேசிக்கிட்டு இருக்கும் போது நம்ம போக நினைக்கிறோம்னு வச்சுக்கோங்க. அதாவது எப்படின்னா, அந்த ஒரு பூனை கதை நல்லா சொன்னீங்க எல்லாம், பூனையை கூடையை போட்டு கவுத்து பண்றது அப்படின்னு. நான் ஐயாவுடைய பேச்சு வந்து நல்ல கருத்துக்களை எடுத்து சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. நம்ம போகணும்னு நினைச்சா நம்ம பார்த்தா நம்மளை இத கேட்டோம்னா, நம்ம கேட்ட ஆயிட்டோம்னா அவர் கூட கருத்தை சொல்லி நம்மளை கவுத்துருவார். அது அப்படித்தான் அதை அர்த்தம் எடுக்க வேண்டியது. நம்ம அந்த இடத்த விட்டு நகர முடியாது, அவ்வளவுதான். அப்ப நம்ம கேட்டா கவுத்துருவார், கூடை போட்டு அந்த இடத்த விட்டு நகர முடியாது. ஐயாவுடைய பேச்ச முழுமையா கேட்டுதான் போக முடியும் என்ற ஒரு மிகச்சிறந்த வகையில கருத்துக்களை நான் நல்லா சொல்லியிருக்கீங்க. நான் இருவருடைய கருத்துக்களுமே நல்லா மிக சிறப்பு ஐயா. பின்னூட்டம் வகையில இன்றைக்கு வந்து இந்த அமைதி நான்காம் அமைதி மாநாடு அப்படிங்கிறது வந்து எல்லாம் நான்காவதுன்னு சொல்றதை விட இந்த சமூகம் நன்கு ஆவதற்கு அப்படின்னு நான் எடுத்துக்கிறேன். நன்றி.
சிறப்பு, சிறப்பு, சிறப்பு. மிக்க நன்றி ஐயா. நாளை உலக குழந்தைகள் தினம். உலக குழந்தைகள் தினத்தை முன்னிட்டு இன்று உலக குழந்தைகளை இந்த உலக அமைதி நோக்கி வழிநடத்த எப்படி என்ற ஒரு சிறப்பான நிகழ்வு. புதியன விரும்புக்கு முன்னாடி மழலைச்சுவடி, மழலைச்சுவடி புதியன விரும்புக்கு அப்புறம் குழந்தைகளுக்கு முதல்ல நம்ம கொடுக்க வேண்டிய அறிவு லஞ்சம் சார் அறிவு. அதை பற்றி பேசுவதற்கான சிறப்பு ஆளுமை திருமிகு சார்லஸ் கொலின்ஸ் அவர்கள், முதுநிலை கிளை மேலாளர், இந்திய யூனியன் வங்கி, பெங்களூர். இவருடைய நிலைப்பாடு என்னன்னா, ஒரு மனிதர் இப்படியெல்லாம் இருப்பாரான்னு என்ன தோணும் நான் சொன்னோம்னா, இலக்கோடு வாழ்பவர். அந்த இலக்கு வந்து தன் இலக்கு கிடையாது.